இன்றைய சிந்தனையும் வேதவசனமும். பிரியமானவர்களே, ஒரு சபையின் போதகர் தனது திருச்சபை மக்களை சந்திக்க சென்றார். அப்பொழுது ஒரு தாயை பார்க்க நேரிட்டது. அந்த தாயிடம், நீங்கள் ஏன் அதிகமாய் ஆலயத்திற்கு வருவதில்லை என்று போதகர் கேட்டார். அந்த தாயோ அவரை தனது வீட்டில் இருக்கும் ஒரு அறைக்கு அழைத்து சென்றார். அங்கே ஒரு வாலிப மகன் சிறு குழந்தையைப் போல அழுது கொண்டு படுத்திருந்தான். அந்த தாய் அவனை குழந்தையைப் போல தேற்றினாள். அவன் அமைதியாய் தன் தாயின் மடியிலே தூங்கிவிட்டான். இந்த வாலிபனின் மூளை வளர்ச்சி சிறு குழந்தையைப் போல் இருப்பதால் இந்த தாய் வேறு எங்கும் செல்ல முடியாமல் இரவும் பகலும் இந்த மகனுடனே இருப்பதாக கூறினாள் அந்த தாய். டிசம்பர் 2023 மிக்ஜாம்புயலால் சென்னை மிகவும் பாதிக்கப்பட்டது. மழை நீர் அநேகருடைய வீடுகளுக்குள் புகுந்தது. ஒரு தாய் தனது 2 குழந்தைகளுடன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது வீட்டினுள்ளே வெள்ளம் வர ஆரம்பித்தது. அந்த தாய் தனது 2 குழந்தைகளையும் அணைத்து கொண்டிருந்தார். பேரிடர் மீட்பு குழுவினர் வரும் வரை அந்த தாய் தன் குழந்தைகளை பாதுகாத்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை தாய் போல் தேற்றுகிறார். தாய் தந்தையை இழந்தவர்களுக்கும் ஏழைகள், விதவைகள், திக்கற்ற பிள்ளைகளுக்கும் கர்த்தரே சகாயர். அவரால் மட்டுமே நம்மை தாயைப் போல ஆற்றி தேற்ற முடியும். வேதம் கூறுகிறது, சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே, பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையும் ஆதரிக்கிறார். சில நேரங்களில் தகப்பனோ இல்லை தாயோ அன்பு செய்ய தவறினால் குழந்தைகள் தனித்து விடப்பட்டு அன்பிற்காக ஏங்குகிறார்கள். குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களும் முதியோர் இல்லங்களிலே அல்லது அனாதை இல்லங்களிலோ விடப்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கும் இயேசு ஒருவரே தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 27:10, என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். இன்றைக்கு உங்களை தேற்ற, ஆறுதல் படுத்த, சேர்த்து கொள்ள யாரும் இல்லையே என்று நினைத்து சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? தாயைப் போல உங்களை தேற்றி ஆறுதல் படுத்துவாராக. சோர்ந்து போகாதிருங்கள், தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து ஆறுதல் படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.